திரு கோவி மணிசேகரன் அவர்களின் செம்பியன் செல்வி. கலிங்கவேந்தன் தேரை மேற்கொண்டு செலுத்தினான். அதுவரை பேசாமல் அமைதி சாதித்து வந்த அருள்மொழி நங்கையின் வாயை அவன் கிளற விரும்பினான். அருள்மொழி, வேந்தே! அருள்மொழி நங்கையின் குரல் அதுவரை அடங்கியிருந்த காரணத்தால் குடமுடைத்த வீணையின் நாதம் போல் கம்மியது. அருள்மொழி, ஏன் இதுவரை பேசாமல் இருந்தாய்? ஏதேனும் பேசிக்கொண்டே இருப்பவளாயிற்றே நீ. திறம் பெற்ற சிந்தனை வாய்ந்த அருள்மொழி நங்கை ஒரு கணத்தில் என்ன மறுமொழி கூற வேண்டும் என்பதை புரிந்து கொண்டாள். அரசியலை பற்றி பேசி வந்த உங்களுக்கு நடுவில் நான் எதை பற்றி பேச முடியும்? போர், குருதி, பிணம் என்றாலே எனக்கு பீதி அடையக்கூடியது. அப்படி இருக்க உங்கள் போர் சிந்தையினில் நான் எப்படி வேந்தே தலையிட முடியும்? வீராதி வீரன் உன் அண்ணன், அவனுடன் பிறந்த நீயா இப்படி பேசுகின்றாய்? இது நாணப்பட வேண்டிய ஒன்று. கலிங்கர்கோனே, வீரத்திற்கும் மரபுக்கும் எள்ளு பொருத்தம் கூட கிடையாது. மகா சாளுக்கிய மரபில் பிறந்தவர்தான் விக்ரமாதித்தர். புலிகேசியின் மரபில் வந்தவர் என்று சொல்லிக்கொண்டு இப்பொழுது சோழகங்கர் மரபான கலிங்கத்திடம்தானே சூது போதனைகளை சொல்லி வருகின்றார். அப்பொழுது அவருடைய வீரம் எங்கு போயிற்றாம்? அடுப்பங்கரையில் குளிர்காய போயிற்று. அருள், அவனை பற்றி பேச்சு நமக்கு ஏன்? அது போகட்டும். கருணாகரனை பற்றி உன்னுடைய கருத்து என்ன? அவனுடைய குணநலன்கள் எப்படி? உண்மையிலேயே சோழரின் பெயரில் பகைத்துத்தான் கலிங்கம் நோக்கி வந்திருக்கின்றானா, அல்லது சூது மனத்துடன் ஏதேனும்? அப்படி இருக்க முடியாத அரசே. இல்லையென்றால் இந்த கோட்டை முடிவதற்குள் நமக்கு செய்தி தெரிந்திருக்க வேண்டுமே. கோட்டையை எத்தனை அழகான முறையில் அமைத்திருக்கின்றார் பார்த்தீர்களா? பாராட்டப்பட வேண்டியதுதான். நங்காய், அவனிடம் இத்தனை பரிவு உனக்கு ஏற்படுகிறதே, அவருக்கு உன் பேரில் முழு அன்பு உண்டல்லவா? இதை ஏன் கேட்கிறேன் என்றால் உன்னுடைய நன்மை தீமைக்கு நான் உரிமைப்பட்டு விட்டவள். அதனால் சில சமயங்களில் நான் ஏன் உன்னை மணந்து கொள்ளக்கூடாது என்று கூட எண்ணுவதுண்டு. என்னமோ கருணாகரனத்தில் ஒரு காலத்தில் நாட்டை ஆளக்கூடிய அறிகுறிகளும் பலத்த போருக்கு தலைமை தாங்கக்கூடிய வன்மையும் இருக்கின்றன என்று நம் நிமித்திகர்கள் கூறுகின்றனர். ஏன் பார்க்கும் பொழுது நமக்கும் புலப்படுகின்றது. அதனால்தான் மனம் சம்மதித்து உங்களை உறவாட விட்டேன். இதனால் என் மீது எல்லோருக்கும் சிறிது மனத்தாங்கல். அனந்தவர்ம கலிங்கன் இவ்வாறு கூறியதும் அருள்மொழிக்கு சிரிப்பு ஒருபுறம், வேதனை ஒருபுறம் தலை தூக்கியது. தன்னை மணக்க ஆசைப்பட்டதற்கு காரணம் உரிமை என்று கூறி எவ்வளவு லேசாக தப்பித்துக் கொள்கிறான். என்னமோ அந்த மட்டில் இசைவு அவனுடைய மனதில் ஏற்பட்டிருக்கின்றதே, அதுவே பெரிய காரியம்தான். யார் கண்டார்கள்? கொக்கு தவம் புரிவது மீனுக்காகவும் இருக்கலாம் அல்லவா? அருள்மொழி மனதுக்குள் இவ்வாறு எண்ணி அடுத்து கலிங்கன் பேசத் தொடங்கினான். இவ்வளவும் நடந்த பிறகு கருணாகரன் உன்னை மோசம் செய்து விடுவானே ஆனால் அதைவிட எனக்கு சினத்தை கிளறக்கூடியது வேறெதுவும் இருக்க முடியாது. கலிங்க போர் நடைபெறுவதற்கு அவன்தான் அரவான் பலியாக முடியும். ஒரு கணம் அருள்மொழியின் உடல் நடுங்கி அடங்கியது. அப்படியெல்லாம் நடந்துவிடாத அரசே, எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது.
எனக்கும் இருக்கின்றது. ஒருவேளை அப்படி நடக்குமானால் என்றுதான் கூறுகின்றேன். தேர் அரண்மனையை அடைந்தது. இருவரும் ஒருவர் பின் ஒருவராக இறங்கினர். நிலாமுற்றத்திலிருந்து கலிங்கத்து பட்டத்தரசி இதை கவனித்து கொண்டிருந்தாள். அவளுடைய கவனிப்பை இருவருமே நோக்கினர். அருள்மொழிக்கு உள்ளம் ஏதோ ஒரு பீதியை கொண்டு வந்து நிறுத்தியது. அவனை விட பெரும் பீதியை இருவருக்குமே அது கிளப்பிவிட்டது. அப்பொழுது வியர்த்து வலவலத்து ஓடி வந்த கலிங்கத்து ஒற்றன் ஒருவன், அரசே, போர் போர்! மகாநதிக்கரை ஓரமாக பெரும் சோழிய படை ஒன்று கடல் முழக்கம் செய்து கொண்டு செல்லுகின்றது. படைக்கு தலைமை தாங்கிச் செல்லுபவர்கள் குலோத்துங்க சோழனின் குமாரன் விக்கிரம சோழனும் பாண்டியன் பராந்தகனும் என்று கூறி பரபரப்பான சொற்கள் கூறினான். கலிங்கனால் நம்ப முடியவில்லை. என்ன, ஏதேனும் கனவு கண்டு வந்து உளறுகின்றாயா என்று அதட்டி கேட்டான். ஒற்றனோ, அரசே, ஆணையாக இந்த கண்கள் கண்ட காட்சியைத்தான் கூறுகின்றேன் என்றான். கலிங்கத்தின் பழைய அரண்மனையின் கடைசி கூட்டம் அன்று இரவு மூன்றாம் யாமத்தில் நடைபெற இருந்தது. அதற்கடுத்த கூட்டம் புதியதாக உருவாக்கப்பட்டிருந்த எண்வாய்க்கோட்டையில் நடைபெற வேண்டும் என்பது கலிங்கவேந்தரின் கட்டளை. அதன்படி அடுத்து வரும் முழு நிலவன்று கோட்டையில் நுழைவு விழா கொண்டாட வேண்டி அமைச்சர் எங்கராயரிடம் அதற்கான ஏற்பாடுகளின் எல்லா பொறுப்புகளையும் ஒப்படைத்திருந்தான் அனந்தவர்மன். அரண்மனையின் இரண்டாம் தளத்தில் தெல் அறையில் மந்திர ஆலோசனை கூடம் அமைந்திருந்தது. அந்த கூடத்தில் இரண்டு உருவங்கள் எல்லோருக்கும் முன்பாக வந்து காத்து கொண்டிருந்தன. அந்த இரு உருவங்களை உற்று கவனிப்போமேயானால் சாளுக்கியன் விக்ரமாதித்தனும் அவனுடைய தானை தலைவன் அனந்த பாலயந்தனும் தான் என்பது நமக்கு தெரிய வரும். அப்பொழுது இரண்டாம் யாமத்தின் கடைசி நாடி நடந்து கொண்டிருந்தது. விக்ரமாதித்தனுக்கும் அனந்தபாலயனுக்கும் அருள்மொழியால் ஏற்பட்ட சிறு மனக்கசப்பு மாறி எத்தனையோ நாட்கள் மடிந்தன. அத்தனை நாட்களிலும் அவர்களுடைய எதிர்கால திட்டத்திற்கு பாதை அமைக்க ஒன்றுபட்டு தனி ஆலோசனை நடத்த தவறியது கிடையாது. இப்பொழுதும் அவர்களுடைய வாய் தங்களை பற்றி பேசத் தொடங்கின. இது மாற்றான் மந்திராலோசனை கூடமாயிற்றே, மறைமுகம் வெளியாகிவிட்டால் பிறகு தாழம்பூ பறிக்கப் போய் பாம்புக்கு பலியான கதையாக முடிந்துவிடுமே என்று அஞ்சினார்கள் இல்லை. அவர்களுக்கு தெரியும், அனந்தவர்ம கலிங்கன் தங்களை ஆட்டி வைக்கும், தாங்கள் ஆட்டி வைக்கும் கைப்பாவைதான் என்று. அனந்தபாலையா, கலிங்கனின் கை ஓங்கிவிட்டதே, பிறகு நமது காரியம் சவமேட்டில் நடக்கும் போல் இருக்கின்றது. விக்ரமாதித்தன் உதட்டை கடித்து கொண்டே கேட்டான். சொற்களிலும் ஓசை குறைந்தே இருந்தது. அவ்வளவு சீக்கிரத்தில் அந்த முடிவுக்கு வந்துவிடக்கூடாது அரசே. அத்தனை அழகாக திட்டங்களை போட்டு வைத்திருக்கிறீர்கள். மேலும் உங்களைப் போன்ற சூடான அறிவு படைத்தவர்கள் இந்த பூமியில் 56 நாட்டு அரசர்களுக்கும் கிடையாது. ஏன்?
ஊகத்தில் மிகச் சிறந்தவரான குலோத்துங்க சோழருக்கும் கிடையாதே. இவ்வளவையும் கூறிவிட்டு இடையே என்னை விகுதி சேர்க்க வேண்டியிருக்கிறது. குலோத்துங்கனை பற்றி கூறியதை குறிப்பிடுகிறீர்களா? மீண்டும் பொறுத்து கொள்ளுங்கள். சில சமயம் அனந்தவர்மனே அவ்வாறு கூறிவிடுகிறான் என்றால் நான் என்ன? நான் அனந்தவர்மனுக்குத்தான் சோழன் சகலன். நீ எந்த முறையில்? ஏதோ என்னையும் அறியாமல் சில சமயங்களில் இப்படி ஏற்பட்டு விடுகின்றது. பொறுத்து கொள்ள வேண்டுகின்றேன். போகட்டும். இந்த போரில் நாம் தோளாண்மையை காட்டுவதைக் காட்டிலும் மூலாண்மையை காட்டுவது கலிங்கனை முறியடிக்கச் செய்ய வேண்டும். அப்போதுதான் பரந்த சாளுக்கிய பூமியை ஏக சக்கரவர்த்தியாக கட்டி ஆள முடியும் என முன்னோர்களாய் உள்ள புலிகேசியை போன்றோ அவருடைய குமாரரோ என் பெயரை கொண்டவருமான விக்ரமாதித்தரை போன்றோ வீரம் பேசினால் முடிவில் நம்மை நாமே பேரம் பேசிக்கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்பட்டுவிடும். இந்த விக்ரமாதித்தன் சாணக்கியம் தெரிந்தவன். சாணக்கிய சருக்கம் சதியின் புதிய முகவரி. சதி அதை நீ குறிப்பிட்டது தவறு. அதற்கு மருத்துவம் பார்த்தவன் சாணக்கியன். எடுத்து வளர்த்தவர்கள் எத்தனையோ பேர்கள். இப்படி பலருடைய உப்பை தின்று வளர்ந்து கொடுத்த அந்த சதியாளன் இப்பொழுது என்னுடைய பணியாள். ஆகா அரசே, இப்படிப்பட்டவராக தொடர்ந்து காரியத்தில் நடத்தினால் சவமேட்டில் நடைபெறும் என்று கூறுகின்றீர்களே, அது உன்னை சோதிக்க எழுந்த முண்டித சொற்கள். முண்டித சொற்களா? ஆம், ஆளை சோதிக்கும் திறனில் பௌத்தர்களுக்கு நிகர் பௌத்தர்களே. அந்த முண்டிதத்தை வழித்து கொண்டு ஆடையை அணிந்த பௌத்தர்களின் பாணிக்கு முண்டித சொற்கள் என்று பட்டம் அளித்து கூறினேன். சாளுக்கிய பூபதி, எனக்கு இருக்கும் கொஞ்சம் கலையும் போய்விட்டது. உறுதியாக நாம் கலிங்கனை கவிழ்த்து நாட்டை மீட்டு பழைய நிலை போன்றே சாளுக்கிய பேரரசை நிறுவுவோம் என்ற துணிவும் ஏற்பட்டுவிட்டது. அரசே, இப்பொழுது தங்களுடைய முடிவு? இன்றைய கூட்டம் முடிந்த பிறகு கூறுகின்றேன். எது எப்படியானாலும் போரை இப்பொழுது மூளவிடக்கூடாது. சோழன் மனைவியை இழந்த மனக்கவலையில் மூழ்கி இருக்கின்றான். மேலும் சோழனுக்கு சினத்தீயை மூட்டி அமர்க்களம் செய்ய தூண்ட வேண்டும். அதற்குடந்தையாக மறைமுகமாக நின்று பல செயல்களை நிறைவேற்ற வேண்டும். இல்லையெனில் எண்வாய்க்கோட்டையின் பலம் மதில் மேல் பூனையானாலும் வியப்பதற்கு இல்லை. இதற்கேன் பெரும் கவலைப்பட வேண்டும் கருணாகரனே? அனந்தபாலையன் ஏதோ கூற வாய் எடுத்தான். அப்பொழுது யாரோ வரும் அரவம் கேட்டு அப்படியே வாயை மூடிக்கொண்டான். தொலைவில் கலிங்கத்து அமைச்சர் எங்கராயரும் அவருடன் வேறு சிலரும் வந்து கொண்டிருந்தனர். வந்தவர்கள் சாளுக்கிய விக்ரமாதித்தனையும் அவனுடைய தளபதி அனந்தபாலையனையும் கண்டு ஒருவருக்கொருவர் முகமன் கொண்டனர். சாளுக்கிய குலத்தின் கடை தோன்றலாக விளங்கிய விக்ரமாதித்தன் இப்படி நாடின்றி கலிங்கத்துக்கு காவல் இருக்கின்றானே என்று உள்ளுக்குள் எண்ணிக்கொண்டனர் ஒரு சிலர். குலோத்துங்க சோழர் துங்கபத்திரை போரில்தான் சாளுக்கியரை மெல்ல விட்டு கொடுத்து விட்டார். அப்பொழுது விக்ரமாதித்தன் தன்னுடைய தம்பி ஜெயசிம்மனை வனவாசியாக தலைநகரை கொண்டு இரட்டிப்பாடி 7.5 இலக்கம் முழுவதுமாக ஆட்சி செய்ய பணித்திருந்தான். பிறகேனும் சும்மா இருந்தானா? மீண்டும் சோழரிடம் வாலை ஆட்டி தங்கிலி போரில் உள்ளதையும் துறந்துவிட்டு இப்பொழுது நாடற்று கலிங்கத்தின் தயவுக்காக காத்து கொண்டிருக்கின்றான். மற்றும் கலிங்கனுக்கு இப்பொழுது படைபலம் மிஞ்சவே சோழரை ஒரு கை பார்க்கிறேன் என்று வெறுமனே சூழ் கொட்டி கொண்டான். வந்தவர்களுக்குள் வேறு சிலர் மனதுக்குள் இப்படியாக நினைத்தவர்களாக அவரவருக்கு போடப்பட்ட இருக்கைகளில் வந்து அமர்ந்தனர். சிறிது நேரத்திற்குள் கலிங்கவேந்தன் அனந்தவர்மன் குடிமயக்கத்துடன் மெல்ல ஒய்யாரமாக வருவதைக் கண்டு அனைவரும் எழுந்து நின்று தங்கள் மரியாதையை செலுத்தினர். மந்திர ஆலோசனை கூட்டத்தில் சிறிது நேரம் நிலவிய அமைதிக்கு பிறகு அனந்தவர்மன் பேசத் தொடங்கினான். பேசுவதற்கு முன் எல்லோரையும் ஒருமுறை உற்று கவனித்து கொண்டான். எல்லோரும் வந்தாகிவிட்டது. ஆனால் தென்கலிங்கத்து அரசன் வீமன் மட்டும் வரவில்லை. சில ஆண்டுகளுக்கு முன் சோழனிடம் அவன் கண்ட சூடு இன்னும் ஆறவில்லை போலும். எனவே தனித்தே போரிட முயல்கின்றானோ என்னவோ. அவனுடைய பகைமை உணர்ச்சி பெரும் தீப்பந்தத்தின் முன் ஒரு எளிமையான காடை விளக்கு என்பதை மறந்துவிட்டான். அனந்தவர்மன் இவ்வாறு கூறியதும் வடதுபுறமாக அமர்ந்திருந்த ஒரு கிழவர் பேசத் தொடங்கினார். கலிங்கர் கோணி மற்றும் பாண்டியன் பராக்கிரமன் வரவில்லையே. இப்படி கூறி முதுகிழவனை உற்று நோக்கிய அனந்தவர்மன், ஆம், ஏதேனும் முக்கிய காரணத்தை முன்னிட்டும் வராமல் இருக்கலாம். மேலும் மதுரையிலிருந்து பல காத தூரம் கடந்து கலிங்கத்தை அடைவதென்றால் அது எளிதான காரியம் அன்று. வழியிலும் பல தொல்லைகள் உண்டு. ஆனால் சேரமான் வந்திருப்பதை காணும் பொழுது பாண்டியனும் வந்திருக்கலாம் என்றுதான் தோன்றுகின்றது. இருந்தாலும் பராக்கிரமர்தான் நமக்கு அடிக்கடி ஓலையின் மூலம் செய்தி அறிவித்துக் கொண்டே இருக்கின்றாரே. அவர் செய்யும் இந்த பெரும் காரியத்தை யார் செய்ய முடியும்? தாரவர்ஷரே. முது கிழவனான நமக்கு காட்சியளித்தவர் சக்கரக்கோட்டத்து அரசர் தாரவர்ஷர். குலோத்துங்க சோழர் பட்டமெய்திய பொழுது முறியடிக்கப்பட்டவரே இந்த முதுகிழவர் தாராவர்ஷர். மறுமொழி எதுவும் கூறாத அவர் விக்ரமாதித்தனை நோக்கினார். இருவரும் ஒரு பொருளில் பிரிக்கப்பட்ட இரண்டு கூறுகள் என்பதை கலிங்கன் உணரலானான். நல்லது, இனி நடக்க வேண்டியவைகளை கலிங்க அரசர் தயகூர்ந்து எடுத்துரைக்கலாம். அதன்படி நாங்கள் நடக்க சித்தமாய் இருக்கின்றோம். கதம்பகுல புலிகேசி பணிவான குரலில் இவ்வாறு கூறிவிட்டு கலிங்கவேந்தனை உற்று கவனித்தான்.
ஜெயகேசியின் நெஞ்சம் கலிங்கப்போரின் பேரில் ஐயம் காண நாடுவது இயற்கைதான். நானும் உங்களுக்கு அதை பற்றி கூறத்தான் இக்கூட்டத்தை கூட்டியிருக்கின்றேன். அதைவிட முக்கியமான ஒன்றை பற்றியும் கூட கூற இருக்கின்றேன். இங்கு உள்ளவர்கள் அத்தனை பேரும் நம்பிக்கைக்கு உரிய உறுப்பினர்கள் தாமே. எல்லோரும் ஒரு நாள் குருதிக்கரை படிந்த கரங்களால் எடுத்துக்கொண்ட வஞ்சினத்தை நினைவில் வைத்திருப்பவர்கள் தாமே. கலிங்க வேந்தனின் இந்த பேச்சு மறைமுகமான பார்வையால் விக்ரமாதித்தனை நோக்கினான் அவன். அனந்தவர்மன் எதை எதிர்த்து இவ்வாறாக எதிர்பார்த்து இவ்வாறு கேட்டானோ அது நடந்துவிட்டது. அவன் மறைமுகமாக விக்ரமாதித்தனை பார்த்த பார்வை வீணாகவில்லை. கலிங்கவேந்தன் மேற்கண்டவாறு கூறியதும் விக்ரமாதித்தனின் முகமும் அனந்தபாலயனின் முகமும் மாறுதலடைந்தன. கலிங்கன் எதிர்பார்த்தது போலவே விக்ரமாதித்தனை மறுமொழி கூற முன்வந்தான். கலிங்கத்து காவலர் இவ்வாறாக கேட்கக்கூடாது. நாங்கள் மறந்திருப்போமேயானால் இந்த நடுநிசி கூட்டத்திற்கு வந்து காத்து கொண்டிருப்போமா? தங்களுடைய திருவாய் மலர்ந்தருளிய சொற்களை நாங்கள் பூசனைக்குரிய மலர்களாக கருதுபவர்கள். விக்ரமாதித்தனுக்கு சுருக்கென்று தைத்த காரணத்தால் பேச வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்க வேண்டும். ஆனால் நறுக்கென்று பேசியதை நல்ல முறையிலேயே பேசிவிட்டான் என்று கலிங்கன் மனதுக்குள் பாராட்டி கொண்டான். சில நாட்களாகவே சாளுக்கியரின்பால் நம்பிக்கை இழந்து வந்த கலிங்கன் அனந்தவர்மன் விக்ரமாதித்தனையும் அனந்தபாலையனையும் மனமறிந்து புறக்கணித்தே வந்தான். தன்னை மூலப்பொருளாக வைத்து கொண்டு தங்கள் நாட்டை பறிக்கும் சூதாட்டத்தை எதிர்பார்க்கின்றனர் என்ற மறைவு எப்படியோ அவனுடைய இதயத்துக்குள் தலை தூக்க ஆரம்பித்தது. மேலும் எந்த நேரமும் விக்ரமாதித்தனும் அனந்தபாலையனும் கருணாகரனை பற்றி மூட்டும் கலகச் சொற்கள் அதிகரிக்க அதிகரிக்க அவை கலிங்கனுக்கு ஆத்திரத்தை கொண்டு வந்து நிறுத்தும் நிலைமையை உண்டு பண்ணிவிட்டன. கலிங்கனுக்கு கருணாகரனின் பேரில் நல்ல நம்பிக்கை எழ தளப்பட்டதும் சாளுக்கிய சோழர்களின் பேரில் நம்பிக்கையின்மையும் வளரத் தொடங்கிற்று. விக்ரமாதித்தரே, உங்கள் விளக்கம் என் மனதை உற்சாகப்படுத்துகின்றது. நல்லது, நம்பிக்கையுடன் நமது தீர்மானங்கள் நிறைவேறட்டும். இருந்தாலும் ஒரே ஒரு மனக்கவலை எனக்கு உண்டு. கருணாகரை பற்றியதுதானே? விக்ரமாதித்தன் திடீரென்று இவ்வாறு கூறுவான் என்று கலிங்கன் எதிர்பாராத ஒன்று. அவனுடைய புருவங்கள் நெளியும் தோரணையை சாளுக்கியன் கவனித்து விட்டான். அவனுடைய வாய் மேற்கொண்டு எதுவும் பேசாமல் அடங்கிவிட்டது. அல்ல, தென்கலிங்க வீமன் நம் பக்கம் சேராமல் ஏதேனும் சூழ்ச்சி செய்வானோ என்றுதான். கலிங்கன் இவ்வாறு கூறியதும் உடனே எல்லோரும் ஒரே முகத்தில் சிரித்தனர். உங்கள் சிரிப்புக்கு காரணம் நவக்கிரகங்களைப் போல் நாங்கள் இருக்கையில் ஒரு எளிமையான வீமனுக்கு தாங்கள் அஞ்சுவது சிரிப்பை மூட்டிவிட்டது. பொறுத்தருள வேண்டும். இவ்வாறு கூறிய வத்தவ நாட்டாரை உற்று நோக்கிய அனந்தவர்மன், வத்தவாராசரே, நவக்கிரகங்களின் உதவி எனக்கு இருப்பதைக் கண்டு நான் ஒரு விதத்தில் மகிழ்கின்றேன். ஆனால் மறுவிதத்தில் சொந்த வீடற்ற கேதுவை ராகுவை போன்றவர்கள் நம்மவர்களில் யாரும் இருக்க மாட்டார்கள் என்று நினைக்கின்றேன். அந்த இருவரும் தங்களையும் வாழ வைத்துக் கொள்ள மாட்டார்கள், பிறரையும் வாழ விட மாட்டார்கள். அவரை போன்றவர்கள் நம்மவர்களில் இருக்க முடியாத காரணத்தால் நீர் கூறிய நவக்கிரகம் என்ற சொல் பொருந்தாது. வேண்டுமானால் நவமணிகளாக நாம் இருக்கின்றோம் என்று கூறுங்கள். ஆகா, பொருத்தம் பொருத்தம், மிகவும் பொருத்தம். கதம்பன் ஜெயகேசி கண்ணை மூடிக்கொண்டு இவ்வாறு கூறினான். மீண்டும் அனந்தவர்மன், தெலுங்கு வீமனை நாம் கவனக்குறைவாக விட்டுவிட முடியாது. கலிங்கத்தின் ஒரு பகுதியை அவன் துண்டாக ஆளுவதே நமக்கு வேதனை தரக்கூடியது. அப்படி இருக்க அவன் தம்முடன் கலவாதது பெரிதும் வேதனை தரக்கூடியது. பொறி சிறியதாயினும் ஒரு வீட்டையே கொளுத்து விடலாம் அல்லவா? அதற்கு முதலில் வழி தேட வேண்டும். இதை பிறகு பேசிக்கொள்ளலாம். முதலில் புதிய கோட்டையின் நுழைவுக்கு பிறகு போரை தொடங்கலாமா அல்லது இன்னும் பொறுத்து செய்வோமா என்பதுதான் கேள்வி. உங்களில் யாருக்கு எந்த விதமான எண்ணம் தோன்றினாலும் மறைவின்றி எடுத்து கூறலாம். சிறிது நேரம் எல்லோருமே அமைதியை கடைபிடித்தனர். அந்த அமைதி அனந்தவர்மனுக்கு புரியாத ஒரு சூழ்நிலையை புலப்படுத்துவது போல இருந்தது. அதை உணர்ந்து கொண்ட சேர கேரளன் முதலில் கருத்தை கூறத் தொடங்கினான். அனந்தவர்மரே, கோட்டை திறப்பு விழாவுக்கும் போருக்கும் இப்பொழுது தொடர்பு கூடாது என்று என்னுடைய கருத்து. மேலும் போரை நாமே தொடங்குவதும் கூடாத ஒன்று. அகம்பாவமான செய்கையாக அது ஆகிவிடும். இப்போதைய பரத பூமியில் பேராட்சியுடன் விளங்கி வரும் ஒரு அரசு சோழ பேரரசு. நான் இவ்வாறு கூறியது மிகைப்படுத்தி பெருமை பேசியதாக நினைக்கக்கூடாது. காந்தளூர் சாலை போரை பற்றி என்ன பெண்மணிகளுக்கே கர்ப்பச்சிதைவு ஏற்பட்டுவிட்டது. அப்பேற்பட்ட போரில் அவமானப்படுத்தப்பட்டு நாட்டை நெருப்புக்கு இரையாக்கி இப்பொழுது சோழரின் நிலைப்படைக்கு நிறையாக்கி என்னையும் ஓடி ஒளியச் செய்த சிறுமையை நான் மறந்துவிடவில்லை. என்றாலும் வெற்றி நம் பக்கமே அல்லாமல் போரை தொடங்குவது கூடாது என்பதுதான் ஒரு புறம். அத்துடன் சோழப்படையின் எண்ணிக்கையை பற்றி புள்ளி கணக்கையும் நான் அறிவேன். சேரகேரளன் இவ்வாறு கூறியதும் அவையில் சிறிது அமைதி நிலவியது. கப்பல் படைகள் கணக்கற்ற முறையில் கொண்ட சேரரே இவ்வாறு கூறுகிறார் என்றால் சிந்திக்க வேண்டிய பொருள்தான். நமக்கும் இப்பொழுது ஏராளமான படைபலம் இருந்தாலும் போரை நாமாக தொடங்குவதைக் காட்டிலும் சோழனையே தொடங்கச் செய்வதுதான் சகல வகைகளிலும் பொருத்தமாக இருக்கும். தேவதிரியின் யாதவ மன்னர் இவ்வாறு கூறியவுடன் ஏனையோரும் ஆம் ஆம், அதுதான் வரவேற்கப்படக்கூடிய ஆலோசனை என்றனர். கலிங்கவேந்தன் மனக்கண்ணின் முன் கருணாகரன் காட்சியளித்தான். கருணாகரன் வரும் வழியில் கூறிய சொற்கள் கலிங்கனுடைய காதுகளில் ரீங்காரமிட்டன. படைமுறை ஊகத்தில் உனக்கு நிகர் நீயே என்று கருணாகரனை மனதுக்குள் பாராட்டி கொண்டான் கலிங்கன் அனந்தவர்மன். அந்த பாராட்டு எத்தனை நேரம் நீடிக்கப் போகிறது என்பதை கலிங்கனின் காதுகளில் ரீங்காரமிட்ட சொற்களை நாமே அறியோம். சாளுக்கிய கூட்டத்துக்கு மட்டும் உள்ளுக்குள் மேற்கண்ட கருத்து பிடிக்கவில்லை. பிடிக்காததனால் பல திறப்பட்டவர்களும் ஆமோதித்ததன் பேரில் தாங்களுமே அத்தோடு சேர்ந்து ஆமோதித்து விட்டனர். நல்லது, சோழ இளவரசன் விக்கிரமனும் பாண்டியன் பராந்தகனும் கோதாவரி நதிக்கரையில் தண்டு இறக்கியிருப்பதை பற்றி உங்களில் யாருக்கேனும் தெரியுமா? கலிங்கத்துக்கோன் இவ்வாறு சொன்னது தான் தாமதம். உடனே எல்லோரும் வியப்பின் எடுப்பு பிள்ளையாகிவிட்டனர். அடுத்து என்ன என்ன என்ற வினாக்குரல்கள் பல சுருதிகளில் எழுந்தன. அவர்களுடைய ஐயத்தை மேலும் கிளப்பிவிட விரும்பாத கலிங்கன் பொறுமையாக, ஆம், சற்று நேரத்திற்கு முன்புதான் ஒற்றன் வாயிலாக நான் கேள்விப்பட்டேன். ஆனால் அவர்களில் யார் பேரிலும் போர் செய்ய புறப்பட்டவர்களாக தோன்றவில்லை. பின் எதற்காக படைபலத்துடன் வர வேண்டும்? விக்ரமாதித்தனின் இளவல் ஜெயசிம்மன் படபடப்புடன் கேட்டான். ஜெயசிம்மரே, அரண்மனையில் அண்மையில்தான் குலோத்துங்க சோழனின் கோப்பெரும் தேவி மதுராந்தகி காலமாகிவிட்டாள். அந்த மனக்கவலையை மறக்க வேண்டி விக்கிரமன் இப்படி வடக்கு நோக்கி பயணப்பட்டு இருக்கின்றான். அவனுக்கு துணையாக பராந்தகனும் புறப்பட்டிருக்கின்றான். தவறி ஆபத்து நேருமானால் படைபலம் உதவியாக இருக்கட்டும் என்பதற்காகத்தான் சேனையை திரட்டி கொண்டு புறப்பட்டிருக்கிறான். எல்லாமே வெறும் மன அமைதிக்கானவைதான். இந்த சமயத்தில் நாம் வழிமறித்து பூசலை கிளறி விடுவோமேயானால் போர் உடனடியாக தொடங்கிவிடும் அல்லவா? ஒரு விதத்தில் அதுவும் சரிதான். என்றாலும் ஜெயசிம்மா, ஒன்றை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். அது நாங்கள் அறியக்கூடியதுதானா? ஐயம் என்ன? பராக்கிரம பாண்டியரை இவ்வளவும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். அல்லது அவரிடமிருந்து செய்தியாவது நிச்சயம் வர வேண்டும். இந்த சமயம் சொல்லி வைத்தது போல் வாயிலோன் வந்து வணங்கி நின்று, அரசே, பாண்டிய நாட்டிலிருந்து ஒற்றன். எல்லோருடைய முகங்களிலும் ஏக காலத்தில் மலர்ச்சி தெரிந்தது. விக்ரமாதித்தன் தன்னுடைய முகம் மட்டும் மொட்டு வெடித்தது போல் காணப்பட்டது. உடனே உள்ளே அனுப்பி வை. கலிங்கன் உத்தரவிட்ட சில வினாடிகளில் ஒற்றன் உள்ளே நுழைந்தான். நுழைந்தவன் அங்கிருந்த சூழ்நிலையை ஒரு நொடியில் புரிந்து கொண்டான். இந்த நிலையில் நாம் வாயை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்து, அப்படி முடிவு செய்து கொண்ட ஒற்றன் நேயர்களுக்கு ஏற்கனவே அறிமுகமானவன்தான். கொஞ்சம் கூர்ந்து கவனிப்போமே ஆனால் அவன் முடிகொண்டான் என்பது தெரிய வரும். வேந்தே, திரிபுவன ஓலையை எதிர்பார்த்தேன். ஓலைக்குள் தரலாம். முடிகொண்டான் தயங்கும் மெய்ப்பாட்டுடன் ஓலையை நீட்டினான். அவனுடைய கண்கள் அங்கு உள்ளவர்களை லேசாக கவனித்தன. ஒவ்வொருடைய முகமும் ஒவ்வொரு விதமான உணர்ச்சிகளை வெளிப்படுத்தியது. ஓலையை படித்து முடித்த அனந்தவர்மனுக்கு முகம் மாறியது. பாண்டியன் என்ன அறிவித்திருக்கிறான்? ஹொய்சள வீரன் பரபரப்புடன் கேட்டான்.
இன்றைய மந்திர ஆலோசனை பற்றி எதுவும் குறிப்பிடவில்லை. பொதுவாக விக்கிரமனின் பயணத்தை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். அவனை வழிமறித்து பழிவாங்கும்படி தூண்டியும் இருக்கிறார். மண்டல அதிபர்களே, தாயின் மனக்கவலையுடன் பயணம் புறப்பட்டவனை வழிமடக்குவதில் எனக்கு அவ்வளவாக நிறைவில்லை. என்னுடைய பட்டத்தரசியின் சகோதரியின் மகன் என்பதற்காக நான் இப்படி கூறவில்லை. இத்தனை ஆண்டு உழைப்பில் கோட்டை பலம் கண்ட நாம் போர் நடத்த வேண்டுமே அன்றி வழிப்பறி நடத்தக்கூடாது. கோட்டையின் திறப்பு விழாவில் கலந்து கொள்வதாக பராக்கிரமர் மேலும் குறிப்பிட்டிருக்கின்றார். என்றாலும் நானே மதுரையை நோக்கி சென்று வர முடிவு செய்திருக்கின்றேன். Thanks for வாட்சிங். Please subscribe. Ajay.